அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு TNPSC new சிலபஸை அடிப்படையாக வச்சு பொதுத்தமிழ் பகுதியிலிருந்து மாதிரி தேர்வை பார்க்க போகிறோம். இந்த தேர்வில் இருபது கேள்வியை நான் கொண்டு வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் எப்படி கொண்டு வந்திருக்கேன்னா, TNPSC new சிலபஸை அடிப்படையாக வச்சு கொண்டு வந்திருக்கேன். நியூ சிலபஸை எடுத்து பாருங்கள், அதில் அவுட் சோர்ஸ்லேருந்து தான் நிறைய வர்ற மாதிரி இருக்குது, ஸ்கூல் புக்கிலேருந்து கம்மியாக வர மாதிரி இருக்குது. அதனால் நான் ஸ்கூல் புக்கையும் கொண்டு வந்திருக்கேன். அவுட் சோர்ஸ் கலைச்சொற்கள், அகராதிகள் காண்க, ஓரெழுத்து ஒரு மொழி, இந்த மாதிரி அவுட் சோர்ஸையும் கொண்டு வந்திருக்கேன். எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி ஒரு இருபது கேள்வியை கொண்டு வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இனி வரும் காலங்களில் தினமும் இதே மாதிரி இருபது இருபது கேள்வியை நம்ம டெஸ்ட்டாக வைக்க போகிறோம். இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு வீடியோ. சரி, நம்ம எங்கிருந்து கேள்வி எடுக்க போகிறோம், நீங்களும் படிச்சுட்டு வரணும் இல்லையா? அதுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, எங்கிருந்து நான் கேள்வி எடுக்க போகிறேனோ அந்த பகுதியை மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நான் கம்யூனிட்டி போஸ்ட்டில் போட்டிருக்கேன். ஆல்ரெடி இந்த டெஸ்ட்டுக்கும் நான் போட்டிருக்கேன். இனி வரும் காலங்கள்லையும் நான் தினமும் போட்டுருவேன். அடுத்த டெஸ்ட் இது, நீங்கள் இங்கிருந்து தான் படிக்கணும் அப்படின்னு போட்டுருவேன். நீங்கள் படிச்சுட்டு வந்துடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இல்லைன்னா நமக்குன்னு டெலிகிராம் குரூப் இருக்குது, அதுக்கான லிங்க்கு ஃபஸ்ட்டு கமெண்டில் இருக்குது, அங்கே ஜாயின் பண்ணிக்கோங்க. அங்கேயும் நான் என்ன டீட்டெயில்ஸ் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு தான் இருப்பேன். நீங்கள் டெய்லியுமே வந்து அட்டன் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் கொஞ்சமாக படித்தோம்னா நம்ம ஈஸியாக சிலபஸை கவர் பண்ணிடலாம். அதாவது முழுமையாக கவர் பண்ணுறது, ஒரே நாளில் படிக்கிறது அப்படிங்கிறது முடியாது. அப்பப்போ அப்படியே விளையாட்டு போல் ஒரு இருபது இருபது கேள்வி டெய்லியும் படித்தோம்னா நாள் போகிறதே தெரியாது, ஈஸியாக கம்ப்ளீட் பண்ணிடலாம். சரி, ஓகே, நம்ம இன்றைய டெஸ்ட்டுக்குள்ளே போகலாமா? சரி, ஓகே, ஃபஸ்ட்டு வினா பாருங்கள். பொறுத்துக டைப்பில் கேட்டிருக்காங்க. எப்படி கேட்டிருக்காங்கன்னா, மயங்கொலிகளை அடிப்படையாக வச்சு கேட்டிருக்காங்க. அதாவது இந்த ரகர ரகர வேறுபாடு இதை வச்சு கேட்டிருக்காங்க. இதை கரெக்டாக நீங்கள் பொருத்தணும். சரி, விடையை பார்க்கலாங்களா? கரையான் இந்தரை அப்படின்னா கரைன்னு அர்த்தம். கரைனா ஓரம், கடற்கரையில் உள்ளவன் அப்படின்னு அர்த்தம். இந்த கரையான், இந்த கரையான் என்பது செல். செல்லுனா ஒரு வகையான பூச்சி தான் கரையான் பூச்சி. இந்த குறவை, இந்த ரா வந்ததுன்னா ஒரு வகையான கூத்து வகை. இந்த குறவை இது அப்படின்னா ஒரு வகையான மீன். நல்லா பாருங்க, இந்த குறவைனா ஒரு வகையான மீன். அடுத்த வினா பாருங்க, கற்றறிந்தோர் ஏத்தும் நூல் எது? எட்டு தொகையில் இருக்கிற ஒரு நூல், கற்றறிந்தோர் ஏத்தும் நூல். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எட்டு தொகை நூல், பத்து பாட்டு நூலை படிக்கிறீங்கன்னா அந்த நூலுக்கான அடைமொழி என்னங்கிறத நல்லா பார்த்துக்கணும். ரொம்ப ரொம்ப அடைமொழி முக்கியம். இதை தேர்வில் கேட்டிருக்காங்க, கேட்பாங்க, சிம்பிளாகவே கேட்பாங்க. இதற்கான விடை கலித்தொகை. கற்றறிந்தோர் ஏத்தும் நூல் கலித்தொகை. அடுத்த வினா பாருங்க, ஐங்குறு நூறின் அடி எல்லைகள் என்ன? நீங்கள் நூலை படிக்கும்போது அடி எல்லையை கண்டிப்பாக படிச்சுக்கணும். அதுலேயும் எது குறைந்த அடிகளை கொண்டது, எது அதிகமான அடிகளை கொண்டது, இதையும் நீங்கள் பார்த்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக தேர்வில் கேட்பாங்க.
சரி, விடையை பார்க்கலாங்களா? ஐங்குறு நூறு இதனுடைய அடி எல்லை மூன்று அடி முதல் ஆறு அடி வரைக்கும். மினிமம் மூன்று அடி, மேக்சிமம் ஆறு அடி வரைக்கும் இருக்கும். அடுத்த வினா பாருங்க. ஓரெழுத்து ஒரு மொழிகளை பொறுத்துக. ஓரெழுத்து ஒரு மொழிகளை கரெக்டாக பொருத்தணும். இது வந்து அவுட் சோர்ஸுங்க. இதுக்கு நீங்கள் எங்கே படிக்கணும்னா கவர்மெண்ட்டே ஓரெழுத்து ஒரு மொழிங்கிற பிடிஎஃப் விட்டுருக்காங்க. நீங்கள் கூகுளில் அடிச்சிங்கனாவே வரும். ஓரெழுத்து ஒரு மொழி கவர்மெண்ட் மெட்டீரியல்ஸ் அப்படி போட்டிங்கனாவே வரும். நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கோங்க. அங்கிருந்து தான் கேள்வியே கேட்குறாங்க. ஸ்கூல் புக்லேயும் இருக்குது, ஆனால் கம்மியாக இருக்குது. சரி, விடையை பார்க்கலாங்களா? யா அப்படின்னா ஐயம், வவ் அப்படின்னா பற்றுதல், வி அப்படின்னா காற்று. நல்லா பாருங்கள், குறில் வீணா காற்று, நெடில் வி அப்படின்னா மலர். அடுத்த வினா பாருங்க. கலைச்சொற்களை பொறுத்துக. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து அவுட் சோர்ஸுங்க. ஓகே, விடையை பார்க்கலாங்களா? சரி பாருங்க. காஃபி மார்க்கெட் அப்படின்னா குழம்பித்தூள் கடை. காஃபி மேட்டிக் அப்படின்னா குழம்பி தருபொறி. எப்படிலாம் வச்சுருக்காங்க பாருங்க. காஃபி ரூம் அப்படின்னா குழம்பி அருந்தகம். காஃபர் அப்படின்னா பணப்பேழை. ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா பார்த்துக்கோங்க. அதாவது டீ அப்படின்னா தேநீர், காஃபி அப்படின்னா குழம்பி. காஃபிக்கு தான் குழம்பிங்கிற பேர் இருக்குது. அடுத்த வினா பாருங்க. தென்மொழி, தமிழ்ச்சிட்டு இந்த இதழ்களின் வழியாக தமிழ் உணர்வை உலகமெங்கும் பரப்பியவர் யார்? தென்மொழி, தமிழ்ச்சிட்டு. இன்னொரு இதழ் இருக்கும், தமிழ் நிலம் அப்படிங்கிற இதழ் இருக்கும். அந்த இதழ்கள் வழியாக தமிழ் உணர்வை உலகமெங்கும் பரப்பியவர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். ஸ்கூல் புக்கு பத்தாம் வகுப்பில் முதல் வாழ்த்து பாடல் அங்கிருந்து எடுத்திருக்கோம். அடுத்த வினா பாருங்க. பொறுத்துக. இது வந்து மயங்கொலி எழுத்துக்கள், அதை வச்சு கேட்டிருக்காங்க. சரி, விடையை பார்க்கலாங்களா? இந்த கார், இந்த இந்த இரு வந்ததுன்னா மேகம், கார் என்பது மேகம். இந்த காரு அப்படின்னா கொழுன்னு அர்த்தம். இந்த கிரி, கிரினா மலையை குறிக்கும். இந்த கிரி அப்படின்னா பொய்யை குறிக்கும். நல்லா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி இந்த கிரின்னு போட்டால் பொய்ன்னு அர்த்தம். அடுத்த வினா பாருங்கள், ரொம்ப ரொம்ப முக்கியமான வினா. ஐங்குறு நூறு, அதில் வந்து ஐந்து திணைக்குமான பாட்டு இருக்குது. இந்த திணைகளை எழுதியவர்களை பொறுத்துக. குறிஞ்சியை எழுதினவர் யார்? முல்லைக்கு எழுதினவர் யார்? மருதம், நெய்தல், பாலை. இதெல்லாம் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். டைரெக்டாகவே கேள்வியாக கேட்கலாம். சரி, விடையை பார்க்கலாங்களா? குறிஞ்சிக்கு கபிலர், முல்லைக்கு பேயனார், மருதத்துக்கு ஓரம்போகியார், நெய்தலுக்கு அம்முவனார், பாலைக்கு ஓதலாந்தையார். யார் எதுக்கு வருவாங்கன்னு பார்த்துக்கோங்க நண்பா, கண்டிப்பாக தேர்வில் கேட்பாங்க. அடுத்த வினா பாருங்க, பொறுத்துக. இதை நம்ம எங்கிருந்து எடுத்திருக்கோம்னா தமிழ் சொல் அகராதி இருக்குல்ல, அந்த அகராதி அகரா முதலி அங்கிருந்து கொண்டு வந்திருக்கோம். இதை கரெக்டாக பொருத்தணும். விடையை பார்க்கலாங்களா? அவலன் அப்படின்னா குற்றமுள்ளவன், பயனற்றவன், ரெண்டு பொருள் இருக்குது. அவலம் அப்படின்னா தீமை, அவனி அப்படின்னா உலகம், அவனிபன் என்றால் அரசன். நல்லா பார்த்துக்கோங்க, அவனினா உலகம்னு அர்த்தம். அவனி சிம்மன் அப்படிங்கிற பேரில் ஒரு அரசன் இருக்கார். அவர் யார் அப்படிங்கிறது தெரிஞ்சால் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. அவனி சிம்மன் அப்படிங்கிற ஒரு அரசன் இருக்கார். யார் அப்படின்னா பல்லவரசன். அவர் யாருங்கிறது தெரிஞ்சால் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. எத்தனை பேர் கரெக்டான ஆன்சர் போடுறீங்கன்னு பார்ப்போம். அடுத்த வினா பாருங்க. சாகும் போதும் தமிழ் படித்து சாக வேண்டும், எந்தன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்றவர் யார்? சாகும் போதும் தமிழ் படித்து சாக வேண்டும், என்னுடைய சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும், இப்படி சொன்னவர் கா சச்சிதானந்தன். பத்தாம் வகுப்பில் முதல் வாழ்த்து பாடலே இருக்குது. அடுத்த வினா பாருங்க. இலையணி இலக்கண குறிப்பு அறிக. இலையணி இதற்கான இலக்கண குறிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. பண்பு தொகையா, வினைத்தொகையா, வியங்கோல் வினைமுற்றா, மருவா? சரி, விடை பார்க்கலாங்களா? இலையணி என்பது வினைத்தொகை. இலையணி என்பது வினைத்தொகை. அடுத்த வினா பாருங்க. ஓரெழுத்து ஒரு மொழிகளை பொறுத்துக. ஓரெழுத்து ஒரு மொழிகளை பொருத்த வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு டெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கான சோர்ஸை நான் வந்து கம்யூனிட்டி போஸ்ட்டில் ஸ்க்ரீன்ஷாட்டாக போடுறேன். நம்ம டெலகிராம் குரூப்லேயும் நான் போட்டு விட்றேன். நீங்கள் ஜாயின் பண்ணலைன்னா ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் லிங்க் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. சரி, விடையை பார்க்கலாங்களா? வி அப்படின்னா பறவையை குறிக்கும், வை என்றால் புல், யா என்றால் அகலம், வி என்றால் அழகு. அடுத்த வினா பாருங்க. பெருஞ்சித்திரனார் எழுதிய நூல்களுள் தவறானது எது? பாவலரேறு பெருஞ்சித்திரனார் எழுதிய நூல்களுள் தவறானது எதுன்னு கொடுத்துருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? உலகியல் நூறு கரெக்டு, பாவிய கொத்து கரெக்டு, மகபுகுவஞ்சி கரெக்டு, என் சுவை எழுபது இது தவறு, என் சுவை எண்பது இப்படி வந்திருக்கணும், அதனால் இதுதான் தவறு. அடுத்த வினா பாருங்க. கலைச்சொற்களை பொறுத்துக. இது வந்து பார்த்தீங்கன்னா அகராதி, தமிழ் சொல் அகராதி. விடையை பார்க்கலாங்களா?
சரி, விடையை பாருங்க. அவாரபாரம் அப்படின்னா கடல். அவாரபாரம் என்றால் கடல். அவாசி அப்படின்னா தென் திசையை குறிக்கும். அவிந்தை அப்படின்னா மாயை, அறியாமை. அவிகம் அப்படின்னா வைரம். நல்லா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வைரத்துக்கு அவிகம் அப்படிங்கிற பேர் இருக்குது. அவாரபாரம் அப்படின்னா கடல். இதெல்லாம் எக்ஸாமில் கண்டிப்பாக கேட்கலாம். அடுத்த வினா பாருங்க. ஐங்குறு நூறு நூலை தொகுத்தவர் யார்? ஐங்குறு நூறு என்ற நூலை தொகுத்தவர் யார்? எந்த நூலை யார் தொகுத்தாங்க? இதையும் பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தொகுப்பித்தவர் யார்? அதையும் பார்த்துக்கோங்க, தேர்வில் கேட்பாங்க. சரி, விடையை பார்க்கலாங்களா? ஐங்குறு நூறு இந்த நூலை தொகுத்தவர் புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார். இவர் தான் தொகுத்திருக்காரு. அடுத்த வினா பாருங்க. ஓரெழுத்து ஒரு மொழிகளை பொறுத்துக. எதுக்கு எது வரும்? கரெக்டாக பொறுத்துங்க பார்க்கலாம். சரி, ஓகே, விடையை பார்க்கலாங்களா? வே அப்படின்னா ஒற்று, வி குறில் வி என்றால் கண், யா என்றால் சந்தேகம், வா என்றால் வாய். அடுத்த வினா பாருங்க. பொறுத்துக. மயங்குழி சொற்கள் அதை வச்சு கேட்டிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவுக்கு இன்னும் லைக் போடாத நண்பர்கள் லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. ஃபீட்பேக்கையும் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. உங்களுடைய ஸ்கோரையும் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மெயினாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குறிப்பாக பெல் பட்டனை அமுத்தி வைங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வரும். இனி தினமும் டெஸ்ட் இருக்குது, நன்றாக படிங்க நண்பா. சரி, ஓகே, விடையை பார்க்கலாங்களா? கிரி அப்படின்னா மலை. இந்த கிரி இந்த கிரி என்றால் பொய். நல்லா பாருங்க நண்பா, இந்த கிரின்னா பொய்யை குறிக்கும். இந்த குரங்கு, குரங்கு என்றால் வானரம். குரங்கு இருக்குல்ல, மரத்து மேலே இருக்கும்ல அந்த குரங்கு. இந்த குரங்கு என்றால் தொடையை குறிக்கும். அடுத்த வினா பாருங்க. நூலின் அடைமொழிகளை பொறுத்துக. ரொம்ப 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 முக்கியமான வினாங்க. எந்த நூலுக்கு எந்த அடைமொழி இருக்கு கண்டிப்பாக தேர்வில் கேட்பாங்க நண்பா. சரி, ஓகே, விடையை பார்க்கலாங்களா? நல் நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல். இந்த ஒத்த இதை வச்சு எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க. ஸோ பார்த்துக்கோங்க. நல் நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல். அடுத்த வினா பாருங்க. கபிலர் பற்றிய கூற்றுகளில் தவறானது எது? கபிலரை பற்றி நாலு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. எது தவறு அப்படின்னு கண்டுபிடிக்கணும். இப்போல்லாம் டிஎன்பிஎஸ்சியுடைய ட்ரெண்டே மாறிடுச்சு. தமிழ் பகுதியிலேயே கூற்று காரணம் நான்கு ஆப்ஷன் கொடுத்து எது தவறு இப்படி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இனிமே ரொம்ப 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 கவனமாக படிக்கணும், தெளிவாக படிக்கணும்.
சரி, விடையை பார்க்கலாங்களா? ஃபஸ்ட்டு பாயிண்ட் பாருங்கள். புலனழுக்கற்ற அந்தணாளன் என புகழப்பட்டார், இது கரெக்டு. பதிற்று பத்தில் ஆறாம் பத்தை பாடினார் என்பது தவறு. இவர் பாடியது ஏழாம் பத்து. பதிற்று பத்தில் ஏழாம் பத்தை பாடியிருப்பாங்க. கலித்தொகையில் குறிஞ்சி கலியில் உள்ள இருபத்தொம்போது பாடல்களை பாடினார், இது கரெக்டு. குறிஞ்சி பாட்டு ஐங்குறுநூறில் குறிஞ்சி திணை பாடல்களை பாடினார், இதுவும் கரெக்டு. அப்போ தவறானதுன்னா இதுதான் தவறு. அடுத்து இருபதாவது கேள்வி, கடைசி கேள்விங்க. ஐங்குறுநூறு நூலை தொகுப்பித்தவர் யார்? தொகுத்தவர்னா ஊர் ஊராக போய் ஒவ்வொரு பாட்டாக கலெக்ட் பண்ணிட்டு வந்தவர். தொகுப்பித்தவர்னா அதுக்கான ஏற்பாடுகளை பண்ணவர். பணம் கொடுத்து வழி அனுப்பி வைக்கிறது, ஒவ்வொரு இடத்துக்கும் போனால் அந்த செலவெல்லாம் இருக்கும்ல, செலவெல்லாம் பார்த்துக்கிறது தொகுப்பித்தவர். விடையை பார்க்கலாங்களா? விடை யானைக்கட்சேய் மாந்தரஞ்சேரல் இரும்பொறை. இந்த மன்னன் தான் தொகுப்பித்திருக்காரு. அவ்வளோதான் நண்பர்களே, நம்ம இருபது கேள்வியை பார்த்துட்டோம். இந்த இருபது கேள்வியில் உங்களுக்கு எத்தனை கேள்விக்கு தான் ஆன்சர் தெரிஞ்சது? மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நாளைக்கும் டெஸ்ட் இருக்குது. இந்த சீரீஸில் போடுற வீடியோக்களை தனியாக ஒரு பிளேலிஸ்ட்டாக ஆட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த பிளேலிஸ்ட்டுக்கான லிங்க்கையும் நான் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் கொடுக்குறேன். அதை மூலியமாக எல்லா வீடியோக்களையும் பார்த்துக்கோங்க. அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். Thank you.